நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை எப்படி போக்குவது? நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையை போக்குவதன் மூலம் நம்முடைய நோய்களை குணப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் யார் யார் எந்த மதத்தில் சேர்ந்திருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த மதங்களுடைய புனித நூல்களே சொல்லுகின்றன எந்தெந்த வகையில் இதை இதெல்லாம் இப்படி இப்படிலாம் நீ லைஃப்பில் இருந்து ஃபாலோ பண்ண உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவ வினைகள் போகும் அப்படின்னு சொல்லி யாரும் இன்னொரு மதத்தினுடைய கருத்துக்களை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கவுங்க யார் யார் எந்த மதத்தை சேர்ந்திருக்கின்றீர்களோ அந்த மதத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை சரியாக முறையாக ஜென்யூனாக நம்ம லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும்னு நம்மளுடைய நோய்கள் போய்விடும், நம்முடைய கஷ்டங்கள் போய்விடும். அப்போ கடவுளே இல்லை என்று சொல்லுகின்றவர்களுக்கு என்ன பண்ணுறது? கடவுளே இல்லை என்று சொல்லுகின்றவர்கள் கூட லைஃப்பில் சில நெறிமுறைகளை, வாழ்க்கை நடைமுறைகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய நோய்கள் போய்விடும். ஆத்திகர்களுக்கும் சரி, நாத்திகர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் இது பொருந்தும்.